ஓம் சாந்தி. நாம் லட்சுமி நாராயணனைப் போன்று ஆக வேண்டும் என்ற கங்கணம் கட்டி கொண்டிருக்கும் ஆத்மா. நாம் சகஜ புருஷார்த்தி ஆத்மா. நாம் வரதானியாகி சுபபாவனை மற்றும் சுபமான விருப்பத்திற்கான வரதானத்தை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நாம் நமது முன்னேற்றத்திற்காக தினந்தோறும் அன்றைய கணக்கை பார்க்கின்றோம். முழு நாளில் நம்முடைய நடத்தை எப்படி இருந்தது, யஜ்யத்திற்கு நேர்மையாக இருந்தேனா என்று சோதித்து பார்க்கின்றோம். நாம் தந்தையிடம் உண்மையானவராக, யஜ்யத்திற்கு நேர்மையாக, எதையும் மறைக்காதவராக நாம் இருப்பதால் நம் மீது தந்தைக்கு மரியாதை இருக்கின்றது. நம் மீது மரியாதை இருக்கும் காரணத்தால் செல்லமாக அன்புடன் நம்மை மேலே தூக்கிவிடுகின்றார், சேவைக்கும் அனுப்பி வைக்கின்றார். நாம் தந்தையிடம் உண்மையை சொல்லி உயர்ந்த வழியை எடுத்துக்கொள்கின்றோம். இப்போது தந்தையே வந்து நமக்கு அவருடைய அறிமுகத்தை கொடுத்திருக்கின்றார். நாம் என்ன செய்தோம்? நாம் தேவதைகள் போல் உணவு உண்டோமா? நடத்தை சட்டப்படி இருந்ததா என்று நம்மை நாம் இரவில் முழு நாளுக்கான நம்முடைய கணக்கு வழக்கை பார்க்கின்றோம். தந்தை நமக்கு மிகவும் மரியாதை கொடுத்து நம்மை மேலே எழ வைக்கின்றார். எவ்வளவு உயர்ந்த ராஜ்யம் ஸ்தாபனையாகிக் கொண்டிருக்கின்றது. அனைவரும் தந்தையின் குழந்தைகளாகவும் மாணவர்களாகவும் பின்பற்றுபவர்களாகவும் இருக்கின்றோம். இவர் முழு உலகிற்கும் தந்தையாவார்.
அனைவரும் இவரைத்தான் அழைக்கின்றார்கள். அசுரர்கள் மற்றும் தேவதைகளுக்கிடையே இரவு பகலுக்கான வேறுபாடு இருக்கின்றது. இப்போது நாம் தந்தையை மட்டும் நினைவு செய்கின்றோம். முதலில் நம்மை நாம் ஆத்மா என்று உறுதி செய்து கொள்கின்றோம். நாம் உள்நோக்கு முகமுடைய குழந்தைகளாக இருக்கின்றோம். ஆத்மாவாகிய நமக்குள் 84 பிறவிகளின் பாகம் நிரம்பி இருக்கின்றது. இது நம்முடைய கடைசி பிறவியாகும். நாம் இப்போது வீட்டிற்கு செல்கின்றோம். சேவாதாரி குழந்தைகளாகிய நம்மை தந்தை நினைவு செய்கின்றார். மேலும் நாம் உயர்ந்த பதவியை அடைகின்றோம். நமக்கு தந்தையிடமிருந்து சொர்க்கத்தின் ஆஸ்தி கிடைக்கிறது என்ற நிச்சயம் இருக்கின்றது. நம்முடைய தொழிலே தந்தையினுடைய சேவையை முழுமையாக செய்வதாகும். நம்முடைய புத்தியில் முழு நாளும் ஞான சிந்தனை நடந்து கொண்டே இருக்கின்றது. இப்போது உண்மையில் அமைதியை உருவாக்குபவர் ஒரே ஒருவர்தான். தூய்மை, அமைதி, செல்வம் நிறைந்த உலகம் பகவானுடைய ஸ்ரீமத் படி ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கின்றது. தந்தைக்கு தாய்மார்கள் மீது இரக்கம் ஏற்படுகின்றது. சிவத்தந்தை மறைமுகமாக இருக்கின்றார். தந்தை நமக்கு அரைக்கல்பம் சுகம் கொடுக்கின்றார். இணைந்த ரூபத்தின் நினைவின் மூலம் நாம் சதா வெற்றியாளராகின்றோம். தந்தை நம்மோடு இணைந்திருக்கின்றார். ஆகையால் நாம் ஊக்கம் உற்சாகத்தோடு முன்னேறிக்கொண்டே செல்கின்றோம். பலவீனங்கள், உள்ளம் உடைந்த நிலைகளை தந்தைக்கு அர்ப்பணம் செய்து விடுகின்றோம். நம்மிடம் வெறும் ஊக்கம் உற்சாகத்தை மட்டும் வைத்துக் கொள்கின்றோம்.
உற்சாகத்தினால் நாம் நடனமாடிக்கொண்டே இருக்கின்றோம், பாடிக்கொண்டே இருக்கின்றோம் மற்றும் பிரம்மா போஜனம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆன்மீக ஸ்திதியின் மூலமாக நம்முடைய சேவா கேந்திரத்தில் அப்படிப்பட்ட ஆன்மீக வாயுமண்டலத்தை நாம் உருவாக்குகின்றோம். அதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய ஆத்மாக்களுக்கும் சகஜமான முன்னேற்றம் ஏற்படுகின்றது. யாரெல்லாம் வெளியிலிருந்து களைப்படைந்து வருகிறார்களோ அவர்களுக்கு அதிகப்படியான சகயோகம் அவசியம் ஏற்படுகிறது. ஆகையினால் அவர்களுக்கு ஆன்மீக வாயுமண்டலத்திற்கான உதவியை நாம் கொடுக்கின்றோம். நாம் சகஜ புருஷார்த்தியாக ஆகின்றோம் மற்றும் ஆக்குகின்றோம். இந்த இடம் எளிமையாக முன்னேற்றத்தை செய்விக்கின்றது என்பது வரக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் அனுபவம் ஆகின்றது. உள்நோக்கு முகமானவராக ஆகி சரீர உணர்விலிருந்து விடுபட்டிருக்கும் பயிற்சியை நாம் செய்கின்றோம். உணவு பானங்கள் மற்றும் நடத்தையை மாற்றிக்கொள்கின்றோம். நம்முடைய இலக்கு மிகவும் உயர்ந்ததாகும். ஆகையினால் மிக மிக எச்சரிக்கையாக நடக்கின்றோம். எந்த ஒரு கர்மத்தையும் நாம் கவனமுடன் செய்கின்றோம். நாம் இந்த லட்சுமி நாராயணனை போல் ஆக வேண்டும் என்ற கங்கணம் கட்டிக்கொள்கின்றோம். ஆன்மீக தன்மையின் உயர்ந்த ஸ்திதியின் மூலமாக சுற்றுப்புற சூழ்நிலையை ஆன்மீகமாக ஆக்கக்கூடிய சகஜ புருஷார்த்தி ஆத்மா நாம். வரதானியாகி சுபபாவனை மற்றும் சுபமான விருப்பத்திற்கான வரதானத்தை கொடுத்து கொண்டிருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.